ஒரு ஊர்ல ஒரு பயங்கரமான காடு. அந்த காட்டுக்குள்ள போற மனிதர்கள் எல்லாரையும் பலி வாங்கிட்டு இருந்தது. யாராலையும் அந்த பலி வாங்குறத மட்டும் நிறுத்த முடியல. அன்னைக்கு ஒரு நாள்
அன்பே, என் அன்பே, நீ எங்க போயிட்ட? என்னை தேடி வரமாட்டியா? அன்பே, என் அன்பே, என்னை விட்டுட்டு எங்கடா போயிட்ட? வாடா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அன்பே, என் அன்பே.
இதே மாதிரி கத்திட்டு இருந்த பேயோட குரலை கேட்டு வீட்டை விட்டு யாரும் வெளியே கூட வரல. வெளியே வர்றதுக்கு கூட பயந்தாங்க.
என்னை விட்டுட்டு எங்கடா போயிட்ட? வாடா வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அன்பே, என் அன்பே.
அந்த இரவும் போய் இப்ப பகலும் வந்தாச்சு. அன்னைக்கு காலையில தான் மக்கள் வெளியவே வந்தாங்க.
அந்த குரலை கேட்டியா? அந்த குரலை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருந்ததுப்பா. நைட் ஃபுல்லாக கத்திட்டு நல்லா தூங்க கூட இல்லை. நீங்களாம் எப்படி தூங்குனீங்கன்னு கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா செம்ம பயமாயிடுச்சு.
ஆமா ஆமா, நைட்டு எனக்கும் தூக்கமே இல்ல. எங்க பசங்க வேற அந்த குரலை கேட்டதும் பயந்துட்டாங்க.
சில வருடங்களுக்கு பின் ஒரு ஜமீன்தார் குடும்பம் ஒன்று இருந்தது.
அந்த குடும்பத்தில் அவனோட அப்பா, அம்மா, பாட்டி, தூரத்து சொந்தம் எல்லாருமே இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவனோட மகன் பார்த்தீங்கன்னா, ஜமீன்தாரோட மகன் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு ஒரு 2 வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க
இது அவங்க அப்பாவுக்கு எப்படியோ தெரிய வந்துடுச்சு. தெரிய வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா எப்படியோ அந்த குடும்பத்தையே சாவடிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு
அவனோட மகன்கிட்ட பார்த்தீங்கன்னா, நீ படிப்புக்கு இனிமேல் இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு வெளிநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுட்டாங்க. அமுச்சு விட்டோடனே பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தையே பார்த்தீங்கன்னா நெருப்பில் போட்டு அழிச்சிட்டாங்க.
இந்த எரிஞ்ச நெருப்புல இருந்து அவளோட பிரேத ஆத்மா வெளியே வந்தது. அவளோட காதலனையும் பார்க்க முடியாமல் அவங்க குடும்பத்தையும் காப்பாற்ற முடியாமல் ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா போகிற வரவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து பலி கொடுத்துட்டே இருந்தா.
இது பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோ, பார்ட் 2 வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவோம். அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ தான் வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.